Welcome back to Chettinad World. இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வச்சு தான் இன்றைக்கி ரெசிபி பண்ண போகிறேன். வந்து இந்த மாதிரி பெரிய நெல்லிக்காயே வாங்கிட்டு வந்திருந்தேன். கால் கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு, இது என்ன எப்போயுமே நெல்லிக்காயில் நான் தான் ஜூஸ் குடிப்பேன். இல்லை வந்து நெல்லிக்காயை கடித்து பீஸ் போட்டு போக வர இப்படி சாப்பிட்றது. யாரும் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்களேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் தான் சரி நம்ம நெல்லிக்காயில் வந்து ஜாம் பண்ணலாம், அதை டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் கொடுக்கலாம் காலையில் அப்படின்னு சொல்லிட்டு நெல்லிக்காயை நல்லா கீற்று போட்டுட்டு இந்த மாதிரி இட்லி சட்டி பானையில் இந்த மாதிரி வந்து அவிய வச்சு எடுத்துட்டேன். எடுத்துட்டோன்னே நல்லா ஸ்மூத்தாக அவிஞ்சிருந்தது. அதை நல்லா கீறு போட்டிருந்ததுனால கீறு போட்டிருந்ததுனால அதை அப்படியே இது பண்ணி பீசஸாக எடுத்தாச்சு. பீசஸாக எடுத்தோன்னே நிறைய இருந்தது. கால் கிலோ வாங்கிட்டு வந்திருந்தது. எந்த வகையிலையாவது நான் வந்து லெமனு லெமன் ஜூஸு இல்லை நெல்லிக்காய் ஏதாவது ஒரு லெவன் ஓ கிளாக்கு போல் ஏதாவது ஒன்று எடுத்துக்கணுன்ட்டு கண்டிப்பாக அந்த சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எடுத்துப்பேன். இல்லை வெள்ளை பூசணிக்காய் ஜூஸு ஏதாவது ஒன்று எடுத்துப்பேன். ஆனால் என் வீட்டில் மற்றவங்க யாரும் ரெகுலராக எடுக்கிறது இல்லை. அதனால இந்த ஜாமை நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் கொடுக்கலாம். அது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் ஜாஸ்தி. அதனால நெல்லிக்காய் எப்படி அரை நெல்லிக்காய் கிடைச்சாலும் அதுவும் பண்ணலாம். எனக்கு இந்த நெல்லிக்காய் இன்றைக்கி கிடச்சிது. அதனால இதை இந்த மாதிரி நல்லா பீசஸாக கட் பண்ணிவிட்டு இவ்வளோ வந்திருந்தது எனக்கு. இதில் தான் இப்போ ஜாம் பண்ண போகிறோம். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அடிச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு தொக்கு இதுக்கு வந்திருந்தது, நல்லா நைஸாக வந்திருந்தது. அதை வந்து ஒரு ட்ரையான கடாயில் இப்போ சேர்த்துக்க போகிறோம். நான் சேர்த்துட்டு இன்றைக்கி வந்து வெல்லம் வந்து மண்ணில் நல்லா சுத்தமாக இருந்தது வெல்லம். இந்த தடவை நல்லா குவாலிட்டியான வெல்லம் வாங்கியிருந்ததுனால அதனால நான் ஸ்ட்ரெயிட்டாகவே வெல்லத்தை சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு வந்து ம கொஞ்சம் மண் இருக்க மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மிக்சி ஜாரில் உள்ள நெல்லிக்காய் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அதில் வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா அங்கங்கே ஒட்டி இருந்தது. அதை நல்லா இது பண்ணி எடுத்துக்கலான்ட்டு அதை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு வந்து கால் கிலோ நெல்லிக்காய்க்கு ஒரு திட்டமாக நானும் ஒரு கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூட வெல்லம் வந்து இந்த மாதிரி நல்லா இருந்தது. அதனால் அதை அப்படியே நான் சேர்த்துக்கிட்டேன் தட்டிட்டு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த சூட்டுலேயே வந்து இது கொஞ்சம் நல்லா தட்டி வச்சிருந்தனால அப்படியே வந்து மெல்ட் ஆயிரும். அதனால் இதை அதிலே இதை சூட்லேயே நல்லா இது பண்ணி விட்டுட்டேன். விட்டுட்டு இதுக்கு வந்து சுக்கு வந்து கொஞ்சம் சேர்த்துருந்தேன். ஒரு கால் டீஸ்பூன் சுக்கு. அந்த தொண்டைக்கு வந்து என்ன, இது வந்து நெல்லிக்காய் துவர்ப்பும் இதுவும் சேர்ந்தது. நம்ம வெல்லம் வேற சேர்க்குறோம், அதனால சுக்கு சேர்த்துட்டோன்னா அந்த டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். சுக்கும் ஏலக்காயும் தட்டிட்டு சேர்த்துருந்தேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி சிம் ஃப்ளேமில் நல்லா க தண்ணியே இருக்கக்கூடாது. ஏன்னா இதை நம்ம வெளியிலே வச்சு டெய்லி ஒரு ஸ்பூன் எடுத்துக்க போகிறோம். அதனால நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறதில்ல. அதனால் தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ட்ரையாக இந்த பதத்துக்கு எடுத்துக்கணும். இப்படி எடுத்தால் அப்படியே விழுகணும். சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு நம்ம ப்ரெட்டில் தடவி கொடுக்கலாம், இல்லை சப்பாத்திக்கு ரோல் பண்ணி கொடுக்கலாம். இல்லை சாப்பிடுவாங்கன்னா காலையில் கண்டிப்பாக ஒரு ஒரு அரை ஸ்பூன் கொடுத்துட்டு வெந்நி தண்ணி கொடுத்துட்டா சளி பிடிக்காது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தொக்கா வந்துருச்சு. வெறும் வெல்லமும் நெல்லிக்காயை நல்லா இட்லி சட்டி பானையில் வச்சுட்டு அதோட தோல் எடுத்துகிட்டு நான் சேர்த்துட்டு வெல்லம் சேர்த்துருந்தேன். அதோட சுக்கும் ஏலக்காயும் சேர்த்துருந்தேன் டேஸ்ட்டுக்காக. அவ்வளவு தான். கால் கிலோ நெல்லிக்காய்க்கு கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூட வெல்லம் எடுத்திருந்தேன். இதை வந்து ஒரு பாக்ஸில் மாற்றிக்கிட்டு இருக்கேன். ஃபுல்லாத்தையும் மாற்றியாச்சு. மாற்றிட்டு இதை மூடி போட்டு வச்சுட்டேன். இதை டெய்லி யூஸ் ஆகும். எல்லாத்தையும் இது பண்ணி எடுத்துட்டேன். டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிடும்போது அவ்வளோ ஹெல்த்து பெனிஃபிட்டு. ஹீமோக்ளோபின்க்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லாத்துக்குமே நம்ம டெய்லி ஆக்டிவ் ஆகுறதுக்கு கூட இந்த நெல்லிக்காய் எல்லா வகையிலையும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஹேருக்கு, மற்றது எல்லாத்துக்குமே. கண்டிப்பாக நான் புதுசாக எதுவும் சொல்ல போகிறதில்ல, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நெல்லிக்காயை எப்படி நம்ம டெய்லி ரெகுலரில் எடுக்கலாங்கிறத மட்டும் யோசிங்க. ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக செலவு பண்ணால் நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம். Thanks for வாட்சிங்.